என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
மாமா பேட்டை எடுன்னு சொன்னதுமே ஓடிட்டா.
என்னடி ஒரே சிரிப்பா இருக்கு? ஏய், என்ன வரும்போது அவளை கையோட கூட்டிட்டு வந்துட்டியா என்ன?
ஐயோ மாமா, நான் உன்னை அவளெல்லாம் கூட்டிட்டு வரல. அவ எப்போ உள்ள வந்தாலே தெரியல. அவ எப்பயும் உள்ள வந்துட்டு இருக்கா போல இருக்கு. நம்மளை காய்க்கிறதுக்காகவே உள்ள வந்திருக்கா மாமா.
அது சரி, இப்போ வந்து டோரை லாக் பண்ணிட்டு வாடி, மறுபடியும் யாராவது உள்ள வந்துட போறாங்க. நீ சொன்ன மாதிரி நமக்கு நிறைய வேலை இருக்கு. ஓ,
ஐயோ மாமா, உங்களுக்கு பால் கேட்டீங்களா? அடுப்புல பால் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்துட்டுமா?
இதுக்கப்புறமும் வெளியிலயா? ம், நீ வெளியில போனா உள்ள வரமாட்டேன். எனக்கு பாலே வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ டோரை மட்டும் சாத்திட்டு வா, போடி.
மாமா நான் போயிட்டு உடனே எடுத்துட்டு வந்துடுறேன் மாமா.
ஏய், வேண்டான்னு சொல்றேன்ல, எனக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். டோரை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டோம், போடி. நீ க்ளோஸ் பண்றியா இல்லை நான் பண்ணவா?
இல்ல இல்ல இருங்க, நானே போய் க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
அது சரி, இவகிட்ட தனியா பேச கொஞ்ச நேரம் டைம் கிடைக்க மாட்டேது. டேய், நான் கட்டின பொண்டாடிடா இவன். கட்டினவகிட்ட தனியா பேச முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசாம இவளை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியில போயிடலாமா? ஆமா, அதான் கரெக்ட். டேய் சூர்யா, நம்ம தான் இன்னும் ஹனிமூன் போகலையே. பேசாம ஹனிமூனுக்கு இவளை தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
ம் போட்டுட்டேன் மாமா.
போட்டுட்டேன்னு அங்கேயே நின்னா என்ன அர்த்தம்? பக்கத்துல வாடி.
போங்க மாமா.
அது சரி, கிடைக்கிறதே ஆறு ஏழு மணி நேரம் தான். அதுல நாலஞ்சு மணி நேரம் ஒரு வாயாடியே வந்து நின்று பேசிட்டு போயிட்டான். மீதி இருக்கிற மணி நேரத்துலயும் இவன் வெக்கப்பட்டே டைம் ஓட்டிடுவா போல இருக்கு. ம், டேய் சூர்யா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவளை கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கிற வேண்டியதுதான். என்னடி கொஞ்ச நேரம் தனியா பேசுவோம், தனியா இருக்கும், நமக்கு டைமே கிடைக்க மாட்டுது.
மாமா அப்படிலாம் இல்லை மாமா, எல்லாம் கிடைக்குது, உங்களுக்கு தான் பத்த மாட்டேங்குது. இது போதலை உங்களுக்கு, அதானே?
ம், அப்படி கூட சொல்லலாம். பத்தலடி, எனக்கு உன் கூட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். நிறைய நேரம் என்னென்னமோ தோணுது, ஆனா எதுவும் பத்த மாட்டுதுடி. ஏய், நம்ம எங்கேயாவது வெளியில போலாமா?
வெளியிலையா? என்ன மாமா இந்த நேரத்துல எங்க நம்ம வெளியில போக முடியும்?
ஏய், நான் வெளியில போலாமான்னு கேட்டது இந்த டைம் இல்ல. நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூன் எங்கேயும் போகலல்ல, ஹனிமூன் போலாமா? எங்க போலான்னு சொல்லு, மாமா உன்னை அங்க கூட்டிட்டு போறேன். எங்கடி போலாம்?
நீ ம் போலாம் மாமா. ம் நம்ம போலாம். எங்க தெரியுமா போலாம்? ஹரிப்படை வீட்டுக்கு போலாமா? திருச்செந்தூர், திருத்தணி, அப்புறம் பழமுதிர்ச்சோலை, சுவாமி மலை, அந்த மாதிரி அங்கெல்லாம் போயிட்டு வரலாமா மாமா?
எது ஹனிமூனுக்கு திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமி மலை இங்கெல்லாம் போகணும் அப்படிதானே? இன்னும் ரெண்டு வீட்டை விட்டுட்டியே, திருப்பரங்குன்றம், அப்புறம் இன்னொரு வீடு என்ன, அதெல்லாம் விட்டுட்டியேடி.
ஏன் மாமா ஹனிமூனுக்கு இந்த ஊருக்குலாம் போக கூடாதா?
ஏண்டி நம்ம போக போறது ஹனிமூன். ஹனிமூன்னா என்னன்னு தெரியுமாடி? அது சரி, ஹனிமூன்னா என்னன்னு அப்புறமா சொல்றேன், அப்புறமா சொல்லு. திருச்செந்தூர் போலாமா திருப்பரங்குன்றம் போலாமான்னுட்டு மூஞ்சி பாரு. ஓய், நம்ம என்ன சாமி கும்பிட்றதுக்கு போறோம்? திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, முருகன்னுட்டு. ஏண்டி இங்கெல்லாம் போலாண்டி, அது சாமி கும்பிட்றதுக்காக போகணும். ஹனிமூன் போறதுக்கு வேறடி.
ம் போங்க மாமா, நான் சொன்னா நீங்க கோவப்படுறீங்க. சரி கோவப்படாதீங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன். நீங்களே சொல்லுங்க எங்க போலான்னு.
எங்க போலாம் நான் என்ன யோசிக்கலாம், யோசிச்சுட்டு சொல்றேன். ரெடியா இரு, போறோம் சரியா? கண்டிப்பா நம்ம ஹனிமூனுக்கு போயே தீரும். இல்லைன்னா எனக்கு பத்தாது, பாத்துக்க. இங்கெல்லாம் ம் செட் ஆகாது. கண்டிப்பா நம்ம ஹனிமூன் போயே ஆகணும். போறோம்.
சரிங்க மாமா, எங்க போலாம் நீங்க யோசிங்க. யோசிச்சுட்டு அங்க எல்லாமே ரெடி பண்ணுங்க மாமா. நான் போய் அதுக்கெல்லாம் அத்தை மாமா கதிரு ஏன் இப்ப வந்துட்டு போனாலே நேத்து நேத்துக்கிட்டே சொல்லிடுறேன். ஆ அப்புறம் ஜீவானா யாழினி அவங்க கிட்டே சொல்லிடுறேன். மாமா ஷாலு மதனா அவங்களையும் கூப்பிடலாமா? அவங்க கிட்டே சொல்லிடுறேன். மாமா எல்லாரும் போறோம்ல, அம்மா அப்பாவையும் கூப்பிட்டுமா?
ஏமா நம்ம தெருவில் இன்னும் வேற யாராவது இருந்தா பாரு, அவங்களையும் கூட கூட்டிக்க வேண்டியதானே? இருத்த வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, இந்த மாதிரி உனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்களையும் கூப்பிட்டுக்க. எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஹனிமூனுக்கு போகலாம் சரியா?
அப்படியா மாமா? மாமா அவங்களெல்லாம் கூப்பிடணும்னா நம்ம பெரிய வண்டியை வைக்கணுமே, பரவாயில்லையா மாமா? ஆ ஆமா மாமா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனோம்ல அந்த மாதிரி ஒரு பஸ் வச்சிடலாம், அதான் கரெக்டா வரும்னு நினைக்கிறேன். சரிங்க மாமா, நான் விடிஞ்சதும் போய் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வரேன். அவங்களாம் வர இஷ்டப்படுறாங்களான்னு கேட்டுட்டு வந்துடுறேன் மாமா.
ம் டேய் சூர்யா, இவ்வளோ பேச விட்டா பேசிக்கிட்டே தான் இருப்பான். கண்டிப்பா ஹனிமூன் கூட்டிட்டு போய் ஆகணும். அதை நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இல்லை இவ இது இப்படி இல்லை, இதுக்கு மேலேயும் பேசிக்கிட்டே இருப்பான். இவளை தூக்கி கட்டரில் போடணும். அப்போதான் சூர்யா யாருன்னு தெரியும்.
மாமா என்ன மாமா பண்றீங்க? விடுங்க.
விடுங்கவா ஆடி, ரொம்ப விருப்பத்திட்டு இருக்கடி. ஆமா, உனக்கு ஹனிமூன்னா என்னன்னு தெரியாது?
ம் தெரியாதே எனக்கு ஹனிமூன்னா என்னன்னு தெரியாது.
என் பொண்டாட்டிக்கு ஹனிமூன்னா என்னன்னு தெரியல அப்படிதானே? என்னன்னு மாமா உனக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ஹனிமூன்னா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒரு ரூம்குள்ள.
ஐயோ மாமா மாமா அதுக்கு மேல எதுவும் சொல்லிடாதீங்க, நான் சும்மா சொன்னேன். எனக்கு எல்லாம் தெரியும், நான் சும்மா உங்ககிட்ட விளையாடலாமே தான் அப்படி சொன்னேன். ஹனிமூன்னா என்னன்னு எனக்கும் தெரியும், நீங்களும் நானும் மட்டும்தான் போகணும்னு தெரியும். நான் சும்மா உங்ககிட்ட விளையாடுறதுக்காக அப்படி பண்ணேன். சாரி மாமா.
அடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கும் தெரியும்டி. அவ விளையாடும் போது நான் விளையாடாம இருக்கணுமோ, அதான் விளையாடலாமேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீ விளையாடுற மாதிரி விளையாடலாம்ல, இது வேற விளையாட்டு புரியல? அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாமா?
போங்க மாமா.
போங்க வா. ஏய் போங்க போங்கன்னு சொல்லி நேரத்தை கடத்திட போல இருக்குடி. அதெல்லாம் போங்கெல்லாம் கிடையாது. இப்போ வேற தொட
சே, என்ன மாமா விளையாட்டு இதெல்லாம்? விடுங்க.
ஏய், என்னது விடுறதா? அதெல்லாம் பகல்ல தாண்டி. பகல்ல மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு வேலை செய்யணும், அடுத்தவங்களை பார்க்கணும், அடுத்தவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு எல்லாமே பகல்ல மட்டும்தான். ராத்திரி முழுக்க இந்த துளசி சூர்யாவுக்கு மட்டும்தான். சூர்யா விட்டு எங்கேயும் போகக்கூடாது. சூர்யா விடவும் மாட்டோம்.
போங்க மாமா.
அது என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிகிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசி ரொமான்ஸ் பண்ணலான்னு பார்த்தா விட மாட்டாங்களே. எனக்கு மட்டும்தான் என் பொண்டாட்டியை பிடிக்கும்னு பார்த்தா நம்ம வீட்டுல எல்லாருக்குமே என் பொண்டாட்டியை பிடிக்குது. ஆனா எனக்கு மட்டும்தான் என் பொண்டாட்டி. ஆமா தானடி?
ஆமா மாமா, இந்த துளசி இந்த சூர்யாவுக்கு மட்டும்தான். போதுமா?
போதுமா? ம், போதல. என்னைக்குமே போதாது. எப்பவுமே என் துளசியை கூட இருந்துகிட்டே இருக்கணும். அடி துளசி, லவ் you D.
Love you two மாமா. என் மாமாக்கு தான் என் காதல் மொத்தமும் என் மாமாக்கு மட்டும்தான். இப்ப போதுமா?
ம், போதாது. இன்னும் நிறைய வேணும், நிறைய வேணும் கூட. ஏய், என்ன போங்கன்னு சொல்றேன்? நிறைய வேணும்டி, நிறைய நிறைய வேணும். நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்கட்டும்?
மாமா.
ம், மாமாவே தான். இப்போ மாமா கொடுக்குறேன் பாரு, நிறைய கொடுக்குறேன். எவ்வளோ வேணுமோ வாங்கிக்க.
பனியிலும் வேர்க்கிறேன்.
முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானதே.
செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தமென்று தோணுதே.
கால நேரம்.
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது. என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மீட்டட்டும் என் மேனி. விரைவினில் வந்து கலந்திடு, வீரல் படமெல்ல கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக் கடல் என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல் நீ தொட்டால் நிலவில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே.
ஏய், என்ன இப்படி எவ்வளோ நேரம் இருக்கிறது? ஸ்டார்ட் பண்ணலாமா?
போங்க மாமா, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருப்பீங்க. போங்க.
பாருடா. ஓ, அப்போ கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறேன் இல்லை? அப்போ கேட்கவே வேண்டாம், ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
மாமா போங்க.
ம், உன் வீடு பொண்டாட்டி. இதுக்கப்புறம் பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. இனிமே ஆக்ஷன் மட்டும்தான். ஆக்ஷன் இறங்கிடுவோமா?
மாமா உங்களை
போய் நீ என்ன பண்ணுவ? எங்க ஏதாவது பண்ண பார்க்கலாம். இப்போ உன்னால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஒன்று நான் அடக்கி வச்சிருக்கேன்டி என் பொண்டாட்டி.
ம் இப்ப விடுங்க, வெடியட்டும். அப்ப நான் உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. விடுங்க மாமா.
அதெல்லாம் விட முடியாது. இதோட காலையில தான் விடுவேன். அது வரைக்கும் என் பொண்டாட்டிய இப்படிதான் அணைச்சி வச்சிருப்பேன். அடி பொண்டாட்டி.
உங்களை விடுங்க மாமா.
ஏய் என்னடி அதுக்குள்ள போகணும்னு நினைக்கிறேன்? இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையடி. அதுக்குள்ள விடுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம் இதுக்கே உங்க சேட்டை தாங்கலைன்னு அர்த்தம். போங்க மாமா.
இதுக்கே தாங்கலைன்னா எப்படி? இன்னும் நிறைய இருக்குல்ல. அதுலயும் ஹனிமூன்ல நிறைய நிறைய வச்சிருக்கேன்.
நீங்க ரொம்ப மோசம் மாமா.
தாவணி நழுவினால் இதயமும்.
உன் செலவு செஞ்ச சிரிப்பில் நான் சகல அழகையும் தொலைக்க.
நீ உன்னை தொலைக்க நான் என்ன தொலைக்க, அடிமெத்தையில ரெண்டு பேரும் சித்து பொழக்க.
வல்லவனே நல்லவனே, கட்டிலில் ஆயிரம் கட்டளை இட்டவனே.
மாமா என்ன பண்றீங்க?
ம் என்னென்னமோ பண்ணணும் தாண்டி இருக்கு.
மாமா நம்ம ரூம் தான் யாரும் தட்டுற மாதிரி இருக்கு.
ஏய் நம்ம ரூம் யாரும் இந்த நேரத்தை தட்ட போறாங்க? அதெல்லாம் யாரும் இல்லை, நீ அமைதியா இரு.
இல்ல மாமா, யாரும் தட்டின மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ம் அது கதவை தட்டின சத்தமா இருக்காதுடி. நான் என் பொண்டாட்டிக்கு கொடுத்தா மொத்த சத்தமா இருக்கும்.
ம் ஐயோ மாமா விடுங்க மாமா. மாமா நான் சொன்னேன்ல, நம்ம ரூம் கதவை தான் மாமா யாரும் தட்டுறாங்க.
ம் ஆமாண்டி, இந்த நேரத்துல யாருன்னு தெரியலையே. சரி இரு, நான் போய் பார்க்கறேன்.
இல்ல இல்ல மாமா, நீங்க படுங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
ஏய் நீ எப்படி இருக்க? நீ இப்ப எப்படி போவ? நீ படு, நான் போய் பார்க்கறேன்.
ஐயோ மாமா, எப்படியா இருந்தாலும் நான் மாத்தி தான் ஆகணும். விடுங்க, நானே மாத்திட்டு போய் யாருன்னு பாக்குறேன். வரே வரே, இங்க வந்துட்டேன். பாத்தீங்களா, தொடர்ந்து தட்டிட்டே இருக்காங்க, யாருன்னு தெரியல. இருங்க நான் போய் பாக்குறேன்.
யார் இந்த டைம்ல? அம்மாவா அம்மா அப்பாவான்னு தெரியலையே. யாரா இருந்தாலும் ஒரு ஃபோன் வச்சு பண்ணுவாங்களே. சரி நீ யாருன்னு போய் பார்ப்போம். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். போ, யாருன்னு பாரு.
ம் சரிங்க மாமா. ம் சரிங்க மாமா.
அது சரி, அநேகமாக கதவை தட்டுறது அக்காவா தான் இருக்கணும். ஆனா அக்கா மட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு என்னன்னு நான் பாக்குறது சரி. இந்த சூர்யா ஆகிறது ஆகட்டும், என்ன வந்தாலும் சரி, இன்னைக்கு அவளை என்னன்னு ஒரு முடிவு எடுத்து விட்டுற வேண்டியதுதான்.
வரேன் வரேன் வந்துட்டேன்.
வரட்டும், இன்னைக்கு என் அக்காவை உண்டு இல்லைன்னு ஆக்கலாம். என் பேர் சூர்யாவே கிடையாது.
வாங்க. ஏய் தியா குட்டி, நீ ஏன் இவ்வளவு நேரம் கதை தட்டிட்டு இருந்த? அட என் செல்ல தியா குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சோ. வாங்க வாங்க அக்கா கிட்ட வாங்க. என் தங்கம் மீனி, என் வைரமே. ஆமா இத்தனை நேரம் ஆகுது, என்ன தூங்காம இருக்கீங்களா? என்ன தூங்காம மாமா ரூம் பக்கம் வந்திருக்கீங்க? ஐயோ இங்க தூங்க போறாளா? போச்சு போச்சு, மாமா ஏற்கனவே கோவமா இருந்தாங்க, இப்ப இன்னும் கோவமா வாங்களே, என்ன பண்றாருன்னு தெரியலையே. மாமா அது தியா பாப்பா.
ஏய் எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தேன். தியா குட்டி மாமா கிட்ட வாங்க.
மாமா தியா பாப்பா நீங்க தூங்க போறேன்னு சொல்றான், நீங்க ஏதும்?
ஆமா இது நான் பாத்துக்கிறேன். தியா குட்டி ஏமா அங்க அம்மா கூட தூங்கல நீங்க? கேட்டியா, இதுதான் நடந்திருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அக்கா ஏதோ ஒரு பிளான்ல தான் வந்திருக்கான். அவ என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். தியா குட்டி சிச்சோ பசிக்குதான். அது சரி, உனக்கு பால் கூட கொடுக்காம அக்கா என்னதான் பண்றான்னு தெரியல. அது சரி, உன்னை பாக்குறத விட துளசி எந்த வகையிலலாம் டார்ச்சர் பண்ணலாம்ல அவளுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் கரெக்டா இருக்கும்.
மாமா இருங்க, நான் போய் பால் கொண்டு வரேன்.
ஆமாண்டி, நீ போ, நீ போய் முதல்ல பால் கொண்டு வா இவளுக்கு. இவ முதல்ல பால் குடிக்கட்டும், அப்புறமா பாத்துக்கலாம். சரியா? நீ போ.
கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு வரேன் மாமா.
ம் சரி குட்டிமா வாங்க. மாமா கூட தானே தூங்கணும்னு சொன்னீங்க, வாங்க படுக்கலாமா? பால் தானே? இவ்வளோ பெரிய பிள்ளையா வளர்ந்தோம், இன்னும் பால் மட்டுமே குடிச்சா என்ன அர்த்தம்? பூவா சாப்பிடணும்னா ஏன் பூவா சாப்பிடல? அது சரி, உங்க அம்மாக்கு பிள்ளைக்கு சோறு ஊட்டணும், பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், இதெல்லாம் தோணாது. பிள்ளைய பார்த்துக்கணும்னு தோணாது. துளசியை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணணும்னு மட்டும் யோசிச்சு யோசிச்சு உட்காந்துட்டு இருப்போம். எந்தெந்த வகையிலெல்லாம் அவளை டார்ச்சர் பண்ணலான்னு வித விதமா யோசிப்போம் உங்க அம்மா. அக்கா நீ என்ன பிளான்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. கூடி சீக்கிரமே இதுக்கு ஒரு முட்டை கட்டியை போடுறேன். இதை நான் சீக்கிரமாவே முடிச்சு வைக்கிறேன். துளசி சாரிடி.
மாமா இத பால் எடுத்துட்டு வந்துட்டேன் மாமா. அச்சோ என் தியா குட்டி, இந்த பால் தியா குட்டிக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்கடி தங்கமே, அக்கா கிட்ட வாங்க, அக்கா பால் கொடுப்பாட்டி விடுறேன், வாங்கம்மா. தியா குட்டி மாமாவும் பால் குடிக்கணும்ல, நல்ல பிள்ளை இல்லம்மா, அக்கா கிட்ட கொஞ்ச நேரம் வா, பால் குடிச்சதுக்கு அப்புறம் மாமா கிட்ட போயிடு, சரியா?
ஏய் துளசி வேண்டாம் விடு, அவ என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்றாள். அவளுக்கு பாலை கொடு, நான் குடிக்க வைக்கிறேன், நீ கொடு.
மாமா உங்களுக்கு பால் கொண்டு வந்திருக்கேன் மாமா, நீங்களும் எதுவுமே சாப்பிடல, அதான் உங்களுக்கு பால் கொண்டு வந்திருக்கேன், நீங்க அதை குடிங்க, நான் இவளுக்கு குடிக்க வைக்கிறேன், கொடுங்க மாமா.
இல்லடி எனக்கு பசிக்கலாம், நீ பாப்பாக்கு மட்டும் கொடு, அது கொடு, நான் அவளுக்கு கொடு பாக்குறேன், கொடு.
ம் சரிங்க மாமா.
தூங்கிட்டா மாமா. இவளுக்கு ரொம்ப பசின்னு நினைக்கிறேன். பாவம் பாப்பா, இவ்வளவு நேரம் பசியிலே சுத்திட்டு இருந்திருக்கான். மணி பதினொன்று ஆகுது. இவ்வளவு நேரம் இவ சாப்பிடாமலே இருந்திருக்கான். நானும் இவளை பார்க்கல பாருங்க மாமா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் நானு.
அடி உனக்கு எதுவும் கோவமாடி?
கோவமா எனக்கா? என்ன மாமா, நான் எதுக்கு மாமா கோவப்பட போறேன்?
இல்லடி, நம்ம ரூம்ல நம்ம தனியா கூட கொஞ்ச நேரம் பேச முடியலன்னா அதான் கேட்குறேன். சாரி, எல்லாம் என்னால தானே. I'm sorry D.
ஐயோ மாமா, என்ன மாமா நீங்க சாரி அது இதுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கோமா? தனியா தானே மாமா பேசிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம ரூம்ல தானே மாமா பேசிட்டு இருக்கோம். இதை விட வேற என்ன மாமா வேணும்? நீங்க போங்க சும்மா சாரி அது இதுன்னு கேட்டுக்கிட்டு.
துளசி, சும்மா சமாளிக்காத. பேசுறதுனா நான் இதை சொல்லலை, மற்ற விஷயத்த சொல்றேன். எனக்கு தெரியும் உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வெளியில காமிச்சிக்காம சிரிச்சோட சிரிச்ச முகத்தோட இருந்துட்டா நான் நம்பிடுவேனா? அது மற்றவங்க நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அப்படின்னா எனக்கு எதுவும் இல்லை மாமா. இப்ப கூட நான் உங்க கூட தான் இருக்கேன், உங்க கூட பேசிட்டு தான் இருக்கேன். அது மட்டுமா என்ன? அது இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்காக உங்க மேல கோவமா பட முடியும்? நீங்க என்ன மாமா பண்ணீங்க உங்க மேல நான் கோவப்படுறதுக்கு?
அது சரி, நீ உள்ளுக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்ட அதான். ஆனா என்னால அப்படி பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப கோவமா இருக்குடி எனக்கு.
மாமா என்ன மாமா, பாப்பா தானே மாமா வந்திருக்கான், நம்ம அதுக்கெல்லாம் கோச்சிட்டா எப்படி மாமா?
ஏய், என் கோவம்லாம் குழந்தை மேல இல்லை, என் அக்கா மேல. என் அக்கா இந்த வேலையை வேணும்னா பண்ணியிருக்காளே. கண்டிப்பா தியா பாப்பா அங்க படுத்தே தூங்குவான். அவளை வேணும்னே நம்ம ரூமுக்கு அனுப்பி நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அவ முடிவு பண்ணி தான் தியா குட்டியை இங்க அனுப்பியிருக்காளே.
சரிங்க மாமா, விடுங்க. இப்ப நம்ம அதை பத்தி பேசினா மேல மேல கோவம் தான் மாமா வரும். விடுங்க, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு பாத்துக்கலாம். உங்க கோவம் எனக்கு புரியுது, ஆனா எனக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. என்ன மன்னிச்சிடுங்க மாமா. நியாயமா நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். சாரி மாமா.
அடி ஏதோ சொல்லிட்டு போய், நீ என்னடி பண்ண? நீ என்கிட்ட வந்து சாரி கேட்டுக்கிட்ட. அதெல்லாம் நீ எதுவும் பண்ணல, எனக்கு கோவமா வருது. சரி, பாப்பா தான் தூங்குறாள், பக்கத்துல வாங்க.
மாமா குழந்தை இருக்கா, நீங்க அமைதியா தூங்குங்க. எது வந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம். படுங்க. நீங்களும் காலையில ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்ல, டைம் ஆகுது பாருங்க. நீங்க படுங்க மாமா.
அடி, நான் ஒன்றும் வேற விஷயத்துக்காகலாம் கூப்பிடல, சும்மாவது என் பக்கத்துல வந்து இருடி. நீ என் பக்கத்துல இருக்க சந்தோஷமாவது எனக்கு கிடைக்கட்டும், அதுக்கு தான் கூப்பிடுறேன். பாப்பா வாங்க படுக்க வச்சுட்டு பக்கத்துல வா.
மாமா அவ இப்பதான் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிருக்கா. இப்ப நான் அவளை இப்படி எப்படி அசைச்சேன் மறுபடியும் முழிச்சிருவான். அப்புறம் விடிய விடிய ராமாயணம் தான் மாமா. சொன்ன கேளுங்க, படுங்க.
இங்க பாரு, இப்ப நீ பாப்பாவை தூக்கி அப்படிக்கா படுக்க வைக்கிறியா, இல்ல நான் படுக்க வைக்கட்டுமா? ஏய் வாடி, நீ என்ன கொல்லாத, தயவு செஞ்சு பக்கத்துல வாடி.
சரி சரி மாமா, கோவப்படாதீங்க. இதுக்கும் சேர்த்து டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கீங்க. இப்ப என்ன உங்களுக்கு? நான் பக்கத்துல வரணும் அவ்வளவுதானே? இருங்க பாப்பா படுக்க வச்சுட்டு வரேன்.
ம், இதை தாண்டி முன்னாடியே செய்ய சொன்னேன்.
சீக்கிரம் வாடி.
வரேன் வரேன் வரேன், இருங்க. பாப்பாவா அழைக்கா தூக்கி அப்படி படுக்க வச்சுட்டு வரேன்.
ம் பார்த்து பொறுமையா படுக்க வை. பாப்பா எங்கேயாவது இடிச்சுக்க போறா.
பாருடா, பாப்பா தான் எங்கேயாவது இடிச்சு பாலாம். பாப்பா மட்டும் தான் பத்திரமா பாத்துப்பீங்களா என்ன?
அடி என் பாப்பாவுக்கும் சேர்த்து தாண்டி சொன்னேன்.
சும்மா சொன்னேன் மாமா. சரி இருங்க வரேன். ம் வந்துட்டேன். போதுமா மாமா? இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ம் சந்தோஷம் கொஞ்சம் கம்மி தான். ஏய் என்னடி எப்படி ஆயிடுச்சு? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடி.
மாமா சும்மா சும்மா நம்ம அதை பத்தி நினைச்சிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் வருத்தமாக தான் மாமா இருக்கும். விடுங்க, அதை பத்தி நினைக்கிறத விட்டுட்டு வேற ஏதாவது பேசுங்க. நம்ம மைண்டை நம்ம தானே மாத்தி ஆகணும். எதை பத்தியாவது பேசுங்க, அப்ப அது மறந்துடும் மாமா.
அடிய பொண்டாட்டி, ரொம்ப ஆசையா வந்தேன்டி. உனக்காக பூ ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஆசையா வந்தேன். அந்த பூவையும் என் அக்கா கறி எடுத்துக்கிட்டான். சரி போ, பூ தானே போனா போட்டோன்னு விட்டாச்சு. நைட்டாவது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுலயும் இப்படி ஒரு மண்ணள்ளி போடுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன் அவ இவ்வளவு மோசமா இருக்கான்னு என்னால சத்தியமா ஜீரணிக்கவே முடியலடி.
ஐயோ மாமா, நீங்க திரும்ப திரும்ப இதை பத்தியே நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அது மனசுக்கு கஷ்டத்தை தான் மாமா தரும். நீங்க அதை மறந்துடுங்க. இன்னைக்கு இல்லைன்னா என்னங்க மாமா, நாளைக்கு பார்த்துக்கலாம். வாங்க அந்த மடியில படுத்துக்கோங்க. அப்போது நீங்க நிம்மதியா தூங்குறீங்களா பார்க்கலாம். வாங்க மாமா.
ம் எனக்கு மடியில தான் படுக்க வேணாம், நான் பெட்லயே படுத்துக்கிறேன். மடியில படுத்தேன் வேற மூடுக்கு வந்துடுவேன். அதுக்கு நான் பெட்லயே படுத்துக்கிறேன்டி.
அது சரிங்க மாமா, அப்போ உங்களை நம்ப முடியாது. நீங்க மடியிலலாம் படுக்க வேணாம். பாப்பா வேற இங்கதான் இருக்கான். நீங்க எப்ப எப்படி மாறுவீங்கன்னே தெரியாது. போங்க போய் பாடுங்க. காலையில ஆஃபீஸ்க்கு போகணும்ல, எனக்கு சீக்கிரம் எந்திரிக்கணும் மாமா. ஏக்கச்சக்க வேலைங்க இருக்கு. நீங்களும் படுங்க, நானும் படுக்கிறேன்.
ஏய் அவ்வளோதானா? வேற எதுவும் இல்லையாடி?
ஐயோ மாமா, அதான் சொன்னேன்ல, பாப்பா இருக்கான்ல. நீ இப்ப போய் அவ்வளவுதானான்னு கேட்டா நான் என்ன மாமா பண்றது? நீங்க பாருங்க மாமா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு டபுள் மடங்கு நடக்கும்னு அர்த்தம். சரிங்களா? போய் படுங்க மாமா.
ஏய் எனக்கு அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் வேணும்னு கேட்கலாம். அது மட்டுமாவது கொடு. அது மட்டுமாவது வாங்கிட்டு மனசு கொஞ்சம் திருப்தியோட தூங்குறேன். குடுடி.
மாமா பாப்பா மட்டும் முழிச்சிட்டா அவ்வளவுதான், பாத்துக்கோங்க. போங்க, இதெல்லாம் எதுவும் வேண்டாம், அமைதியா பாடுங்க.
ஏய் ஒரு முட்டை கொடுக்கறதுக்குள்ள ஏஞ்சிப்பான். அதெல்லாம் எந்திரிக்க மாட்டான். ஒன்னே மட்டும் குடுடி. ஏற்கனவே ரொம்ப ஆசையில இருந்து ஏமாந்து போயிருக்கேன். ஒன்னே மட்டும் குடுடி. அதை மட்டுமாவது வாங்கிட்டு கொஞ்சமான திருப்தியோட தூங்குறேன். Please D.
அது சரி, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. உங்களை
அதான் கேட்க மாட்டேன்னு தெரியுதுல்ல. ஒன்னே ஒன்று கொடு. அதுக்குள்ள பாப்பா எந்திரிக்க மாட்டான். Please D.
மாமா ஒண்ணு கொடுக்குறேன், அதோட நிறுத்திக்கணும். அதுக்கு மேலெல்லாம் வரக்கூடாது, சொல்லிட்டேன், புரியுதுங்களா?
அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல குடுடி.
மாமா
அட வாடி.
ம் மாமா போதும் போதும், ஒன்று தானே சொன்னீங்க, முடிஞ்சிருச்சு. போய் பாடுங்க. பாப்பா எழுந்திருச்சுதான் நல்லா இருக்காது சொல்லிட்டேன், போங்க.
ஏ துளசி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒன்னே ஒன்று, இது ஒன்னே ஒன்று மட்டும்தான், இதுக்கு மேலே கேட்க மாட்டேன். Please D.
பாத்தீங்களா, எனக்கு தெரியும் மாமா, நீங்க இப்படிதான் ஏதாவது ஏடா கூட பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஒன்று தானே சொன்னீங்க, இப்போ இன்னொன்று. இப்போ அடுத்து என்ன சொல்லுவீங்க? வேற ஏதாவது கேட்பீங்க. ம் அதெல்லாம் முடியாது, அமைதியா போய் பாடுங்க போங்க.
ஏய் சத்தியமாக கேட்க மாட்டேன், ஒன்னே ஒன்று, அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட், ஓகேவா? இது மட்டும் கொடு, மற்றதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். ப்ளீஸ் டி பொண்டாட்டி.
மாமா உங்களை இதுதான் லாஸ்ட், சரியா?
அது போதும் நீ செல்லக்குட்டி. நாளைக்கு ஃபுல் மீல்ஸை எப்படி சாப்பிடணும்னு எனக்கு தெரியும். என் அக்கா என்ன பிளான் போட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகாது. நான் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்றது சாப்பிட்றது தான். அப்படியே துளசி.
பெண் இல்லாத ஊரிலே அடி ஆண் பூ கேட்பதில்லை.
பெண் இல்லாத ஊரிலே கொடிதான்.
போதும் விடுங்க.
அது சரி, வீட்டு ரெடி ஆகணும்.
அது சரி, ரொம்ப சலிச்சுக்காதீங்க மாமா. மற்றது நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே தரேன், சரியா? நீ இப்ப தூங்குங்க போங்க. சமத்து பிள்ளை, ஓடுங்க ஓடுங்க, போய் பாடுங்க.
ஆடிய பொண்டாட்டி, லவ் you so much D. உள்ளுக்குள்ள ஆயிரம் வருத்தம் இருந்தாலும் முகத்துல வருத்தத்தை காட்டாம சிரிச்ச முகமா இருக்க பாத்தியா, அது போதுண்டி என் பொண்டாட்டி. உன்னை எப்பவுமே இப்படியே சிரிச்ச மாதிரி தான் வச்சிருப்பேன். இனி அக்கா என்ன பண்ணாலும் இங்க நடக்காது. இப்ப கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன், அதான் அவ வேலையை காமிச்சிட்டான். இனிமே இந்த சூர்யா யாருன்னு அவ பாப்பா.
ஆசை தீர.
கண்ணில் கனவுகள் பூசுகிறாய், என் காதல் நெஞ்சில் நினைவுகள் வீசுகிறாய். தொட தொட நான் வரைகையிலே தொலைவில் ஓடுகிறாய்.
அட நானும் உன்னை பார்ப்பது தெரியாதா? நான் பேசும் வார்த்தை உனக்கது புரியாதா?
அடியே சௌந்தர்யா, உன்ன மாதிரி ஒரு புத்திசாலி கண்டிப்பா வேற யாருமே கிடையாதுடி. நீ மட்டும் வந்துட்டு போயிடுவான்னு பார்த்தா இங்கேயே தங்கிட்டான். இங்க தங்குனது மட்டும் இல்லாம இன்னைக்கு என் தம்பிக்கு பொண்டாட்டியாவும் அவனே உன்னை வெறுக்கிற அளவுக்கு நான் நடத்துவேன், நடத்தி காட்ட வேண்டி.
அது சரி, பாப்பா தூங்கி எழுந்ததும் அம்மா தான் வேணும்னு அழுதுட்டு இருக்கான். இது அவளுக்கு நல்லாவே தெரியும். தியா குட்டி எழுந்தாலும் நம்மளால தேடுவான்னு நல்லா தெரியும். ஆனா தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யறா பாரு. அவளும்.
விடுங்க மாமா. தியா குட்டி குடிங்க. தியா குட்டி வா, அக்கா கிட்ட வாமா.
என்ன, நான் அப்புறமா வந்து பேசுறேன். நினைச்சேன் கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைச்சேன். நேத்தே உன் குரல் சரியில்லை. சரி, நீ பேசிட்டு வா, நான் அப்புறம் உன்கிட்ட பேசுறேன், சரியா? ம் சரியா மாமா. நீ.